தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஆறு, இறை திருவசனம் ஐந்து. ஆண்டவரின் மீட்பு செயல்களை அறிந்து கொள்வீர்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் தம் திருத்தலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். மாண்புயர்வான் மண்டலத்தில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். எக்காள தொனி முழங்க அவரை புகழ்ந்து பாடுங்கள். வீணையுடன் குழல் ஊதி அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய செயல்களுக்காய் அவரை புகழ்ந்து பாடுங்கள். அவருடைய மாட்சிமைக்காய் அவரை புகழ்ந்து பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரின் மீட்பு செயல்களை அறிந்து கொள்வீர்கள் என்று மீகா நூல் அதிகாரம் ஆறு இறை திருவசனம் ஐந்து கூறுவது போல, அன்பு தகப்பனே இறைவா, உமது மீட்பு செயல்களை அறிந்து கொள்ள இந்த நாளை நீர் எமக்கு பரிசாக கொடுத்தீர். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பிலே நாங்கள் ஊறி முத்தெடுக்க வாய்ப்பினை கொடுத்தீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களது சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து எழுந்த அந்த காலை வேளையிலிருந்து எந்த மாலை நொடி பொழுது வரையிலும் உமது கரம் எம்மை பற்றி இறுக பிடித்தது தகப்பனே. உமது ஆற்றல் எமக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்தது தகப்பனே. உமது சக்தி எங்களுக்கு அளவிட முடியாத ஆற்றலை கொடுத்தது தகப்பனே. அதற்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். தூயவர், தூயவர், தூயவர் என்று புனிதர்கள் குழுவில் புனிதர்கள், தூதர்கள், அதி உன்னத விசுவாசிகள் குழுவில் உம்மை புகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பரிசுத்தமான வேளையிலும் தூசிக்கும் துரும்புக்கும் சமமான உம் பிள்ளைகளாகிய எங்களையும் எங்கள் நாவையும் நீர் அர்ச்சித்து எம்மை புனிதப்படுத்தி உம்மை போற்ற புகழ நீர் அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர் ராஜா. உமக்கு நன்றி, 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 நன்றி என்று நன்றிப்பாய் செய்கின்றோம். இந்த வேளையிலும் கூட எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக உமது சன்னிதானத்துல இறைவார்த்தை மழுங்கி வழிந்து கொண்டிருக்கின்ற உமது பிரசன்னத்துல அமர வைத்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. பசும்புல் வெளியில் எம்மை இளைப்பாற வைத்திருக்கிறீர் தகப்பனே, நன்றி ஆண்டவர. இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் ஆண்டவர, உம் கரம் உமது கோல் எம்மை இறுக பிடித்து தாங்கி உள்ளது தகப்பனே. அதற்காக நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. எங்களது வாழ்நாள் எல்லாம் உமது அருளையும் பேரன்பையும் நாங்கள் தொடர்ந்து வர எம்மை அர்ச்சித்து புனிதப்படுத்தி ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. தந்தையே இறைவா, மகிழ்ச்சியையும் ஆற்றலையும் கொடுத்து கொண்டிருப்பவர, தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு புகலிடமாயிருக்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மலைகள் தோன்றும் முன்பே தகப்பன நீர் உமது ஆசீரால் எம்மை நிரப்பிக் கொண்டிருக்கின்றீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவர. உம்மை நோக்கி மன்றாடுகின்ற யாவருக்கும் நீர் அண்மையிலிருந்து நீர் வலிமையை கொடுத்து கொண்டிருக்கின்றீர். நன்றி ஆண்டவர. அன்பு இறைவா, இந்த நேரத்தில் உம்மிடம் நாங்கள் குரல் எழுப்பி உமது ஆற்றலுக்காக இறைஞ்சு நிற்கின்றோம். எம்மை கண்ணோக்கி பாரும். சிறப்பாக கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல ஆண்டவரே, உமது ஆசீருக்காக, அருளுக்காக, இரக்கத்திற்காக ஜீவன் நீரூற்று எங்கள் மீது வற்றாமல் பொழிந்து கொண்டிருக்க வேண்டுமா இதோ இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, இந்த வெயிலின் தாக்கம் எங்களால் தாங்க முடியலப்பா. அப்பா, சுட்டெரிக்கும் நெருப்பாக நீர் இந்த நாட்களில இறங்கி வந்திருக்கிறீரே எங்கள் மத்தியில. நன்றி கூறி எங்களால் இந்த நெருப்பை தாங்க முடியவில்லையே என்று நாங்கள் எங்களையே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது கருணையை, உமது பேரன்பை இதோ இந்த சுட்டெரிக்கும் நெருப்பாக இருக்கின்ற கந்தக பூமிக்கு பொழிந்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா. நாங்கள் இந்த வெயிலை தாங்க முடியவில்லை. இந்த வெயிலின் தாக்கத்தினால் பல்வேறு விதமான உடல் சோர்வுக்கும் உடல் உபாதைக்கும் உட்பட்டு வருகிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்ப்பவர்கள் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனரே. ஆண்டவரே, உம்மை நோக்கி எங்களது கண்ணீரை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்களது கவலைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர்தாமே எங்களை சுட்டெரிக்கும் நெருப்பிலிருந்து, அக்கினி சுவாலையிலிருந்து எங்களை நீர் காத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். உமது கருணையை வான் மழையென எங்கள் மீது பொய்விக்க வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இது எங்களது குரலுக்கும் விண்ணப்பத்திற்கும் நீர் ஒவ்வொரு நாளும் பதில் கூறுவது போல தகப்பனே, ஆண்டவரின் மீட்பு செயல்களை அறிந்து கொள்வீர்கள் என்ற வார்த்தைக்கிணங்க நீர் தருகின்ற காட்டுகின்ற இரக்கத்தையும் மீட்பையும் நாங்கள் அறிந்து கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவை நாங்கள் இந்த ஜெபத்தை முடிக்கிறோம் தகப்பனே. உம்மிடத்தில் ஏறெடுத்திருக்கின்ற அனைத்திற்கும் எங்களுக்கு பதிலுண்டு என்று நம்பிக்கையோடு நாங்கள் உயிர்த்த இயேசுவின் நாமத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.